மஹா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய விலாசம். காப்புச் செய்யுள். சர்க்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி. அற்புத கவிதை செய்ய ஆற்றலை தந்தே வாழும் சிற்பரத் திருவே ஞானச் செம்மணிச் சுடரே போற்றி. கற்பகக் கருவே தெய்வக் கருமலை பழமே போற்றி. சர்க்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி. அற்புத கவிதை செய்ய ஆற்றலை தந்தே வாழும் சிற்பரத் திருவே ஞானச் செம்மணிச் சுடரே போற்றி. கற்பகக் கருவே தெய்வக் கருமலை பழமே போற்றி. அற்பனென் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி. நற்பதத் துகளே நாவில் நடமிடும் ஒலியே போற்றி. பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞான சூரிய குருவே போற்றி. அற்பனென் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி. நற்பதத் துகளே நாவில் நடமிடும் ஒலியே போற்றி. பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞானச் சூரிய குருவே போற்றி. மஹா ஸ்ரீ சூரிய விலாசம். கடுவெளிச் சித்தரும் கருவூரரும் கண்டு கைகள் குவித்த ஒன்றே. கடுவெளிச் சித்தரும் கருவூரரும் கண்டு கைகள் குவித்த ஒன்றே. கொங்கணவரோடுமே காகபூசண்டரும் குறியாயறிந்த ஒன்றே. கடுவெளிச் சித்தரும் கருவூரரும் கண்டு கைகள் குவித்த ஒன்றே. கொங்கணவரோடுமே காகபூசண்டரும் குறியாயறிந்த ஒன்றே. நடுவாகி நிற்கின்ற நாதநாதாந்தமாம் நலமான ஜோதி ஒன்றே. நடுவாகி நிற்கின்ற நாதநாதாந்தமாம் நலமான ஜோதி ஒன்றே.
நந்தீசரும் ஞான நற்குண போகரும் நாடியே நின்ற ஒன்றை நடுவாகி நிற்கின்ற நாதநாதாந்தமாம் நலமான ஜோதி ஒன்றை நந்தீசரும் ஞான நற்குண போகரும் நாடியே நின்ற ஒன்றை கடமதில் கனியாகி கனிவான கருவினை கருதித் தவித்த ஒன்றை கடமதில் கனியாகி கனியான கருவினை கருதித் தவித்த ஒன்றை கலையோடிடைக்காடர் கற்பக புலிப்பாணி காட்டிக் கொடுத்த ஒன்றை கடமதில் கனியாகி கனிவான கருவினை கருதித் தவித்த ஒன்றை கலையோடிடைக்காடர் கற்பக புலிப்பாணி காட்டிக் கொடுத்த ஒன்றை அடடாயன் அறிவீந்து அதுவென்றதைச் சொன்ன ஆதிமெய் ஞான குருவே அடடாயன் அறிவீந்து அதுவென்றதைச் சொன்ன ஆதிமெய் ஞான குருவே அற்புத விலாசமாயான கண்மணி காட்டி அருளீந்த பாத சரணே அடடாயன் அறிவீந்து அதுவென்றதைச் சொன்ன ஆதிமெய் ஞான குருவே அற்புத விலாசமாயான கண்மணி காட்டி அருளீந்த பாத சரணே அற்புத விலாசமாயான கண்மணி காட்டி அருளீந்த பாத சரணே. சகலமும் சித்தி பெறும்.
மஹா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவிப்பொழிவில் இன்றைய தினம் சூரிய விலாசம். கண்ணுக்குத் தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம்? கண்ணுக்குத் தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம்?
கண்ணுக்குள் சுழலும் களிம்பு அணுகாத கனலான சூரியனுக்கு என்ன விலாசம்? கண் கடந்த சூரியனுக்கு ஏது விலாசம்? கண்ணே சூரியனாய் அதிரும் மென் அதிர்வான ஆதிஸ்ருதிக்கு எந்த விலாசம்? அதுதான் மகனே மகாஸ்ரீ இருப்பின் ஞான விலாசம், ஞான பிரம்மாண்ட விலாசம், விசாலமான கால விலாசம், ஓங்குதலுக்கான அகிலாண்ட அகண்ட ஏக விலாசம், நொடி நொடியாய் யுகம் அளக்கும் வியாபக ஞாபகத்தின் கல்பாந்த கோடிகால யுக விலாசம், உலக ஒளி மையத்தின் சூரிய விலாசம், பிறவி பயன் உணர்த்தும் பிரம்ம விலாசம், பதினான்கு சீர்விருத்தமாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் பரமபதி விலாசம், பரமானந்த விலாசம். உணர்ந்து கொள் கண்ணா, ஜென்மலாப விலாசம்.